ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one three thirteen, shloka number one eight eighteen, அஷ்டாதச ஸ்லோகா. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். இதி க்ஷேத்திரம் ததா ஞானம் ஞேயம் சோக்தம் சமாசதः மத்பக்த ஏதத் விஜ்ஞாய மத்பாவாயோ க்ஷமிதம் மத்பாவயோபபத்யதே. பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. மத்பாவா யோபபத்யதே, மத்பாவாய ப்ளஸ் உபபத்யதே, சோக்தம் ச ப்ளஸ் உக்தம். இனிமே அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். இதி இவ்வாறு, க்ஷேத்திரம் ச வீடும், ததா அதுபோல் அல்லது அவ்வாறே, ஞானம் ஞானமும், ஞேயம் அறியப்பட வேண்டிய பொருளும், கன்ஜங்ஷன் முன்னதாக, சமாசத சுருக்கமாக, உக்தம் சொல்லப்பட்டது, மத் பக்தன் மத் பக்தக எனது பக்தன், ஏதத் இதை, விஜ்ஞாய அறிந்து கொண்டு, மத் பாவாய என் நிலைக்கு, உபபத்யதே தகுதி படைத்தவனாகிறான். இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். இவ்வாறு வீடும் அதுபோல் ஞானமும் அறியப்பட வேண்டிய பொருளும் முன்னதாக சுருக்கமாக சொல்லப்பட்டது. எனது பக்தன் இதை அறிந்து கொண்டு என் நிலைக்கு தகுதி படைத்தவன் ஆகிறான். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் தமிழ் அர்த்தங்கள் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.